இதுதான் வாக்கிங் ட்ராக்கு. இப்போ மெயின்டெனன்ஸில் இருக்குது, அதனால நம்ம உள்ளே போக முடியாது. நான் வெளியில் நின்று உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த ஒர்க் ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த தூரத்தில் ஒரு க்ரீன் கலர் சாக்கு மாதிரி கவர் பண்ணியிருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? அது ஃபுல்லாக சுற்றி வந்தோம் அப்படின்னா ஒரு ரவுண்டு வந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்னு நினைக்கிறேன். இங்கே தான் மோஸ்ட்லி நிறையா பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதுனால யாருமே இங்கே இல்லை. இந்த வாக்கிங் ட்ராக்கோட அவுட்டர் ஏரியாவில் அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி இருக்கும். அந்த சர்க்கிளோட இன்னொரு எண்டில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த பார்க்கு மொத்தம் நூற்றி அறுபத்தஞ்சி ஏக்கராம். நான் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பார்க்கை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸ் இது. ஏன்னா இது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்ச நேரம் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.